திருக்குறள் நெக்ஸ்ட் அதிகாரம் அன்புடைமை பார்க்கலாங்க அன்புடைமை வந்து சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இருக்குங்க ஓகேங்களா ஃபஸ்ட் திருக்குறள் பார்க்கலாம் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் அப்படின்னா அன்பை அடைத்து வைக்க எந்த தாழ்பாலும் இல்லை ஆர்வலர் ஆர்வலர்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாங்க அன்புடையவர் ஓகேங்களா புன்கண்ணீர்னா துன்பம் புண்ணா துன்பம் கண்ணீர்னா கண்ணீரே தான் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும் ஓகேங்களா அன்பிற்கு முன்றோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அன்பினை அடைக்க தாழ் எதுவும் இல்லை ஆர்வலர்னா அன்புடையவர் புண்கண்ணீர்னா துன்பத்தை கண்டு பெருகும் கண்ணீரை பா துன்பத்தை கண்டு கண்ணீர் வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு சொல்றாருங்க ஓகேங்களா அன்பிற்கு முன்றோ அடைக்கும் தாள் ஆழ்வலர் புண்கண்ணீர் பூசல் தரும் பொருள் அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு சொல்றோம் ஓகேவா அன்பிற்கு முண்டோ அடைக்கும் தாள் ஆர்வர புன்கண்ணீர் பூசல் தரும் குரல் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு இங்கே என்புன்றது எலும்பு ஆனால் இங்கே வந்து அந்த பொருளை குடிக்கிற உடல் பொருள் ஆவியை குடிக்கிறதுன்னு சொல்கிறார் அதாவது அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்பிலார் அன்பு கூட்டல் இலார் அன்பு இல்லாதவங்களுக்கு எல்லாம் எல்லாமே தமக்குரியது தமக்குரியதுன்னு எண்ணுவாங்களாம் அன்புடையர் என்பும் என்பும்ன்றது இங்க எலும்புன்னு வச்சுக்க கூடாது அவங்களோட உடல் பொருள் ஆவிய கூட பிறருக்கு எண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாரு அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரிய பிறருக்கு ஓகேவா பொருள் பாருங்க அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்று எண்ணுவர் அன்புடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கென எண்ணிடுவார் ஓகேவா அன்பிலார் எல்லாம் தமக்குறையர் நெக்ஸ்ட் திருக்குறள் அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறு உயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு அன்போடு இயைந்த வழக்கு அன்போடு இயைந்த வழக்கு வழக்குனா இங்க வாழ்க்கை நீரி அன்போடு இயைந்த வாழ் வழக்கு அப்படின்னா அன்போடு இணைந்தது வாழ்க்கை நெறி என்ப ஆறு உயிருக்குன்னா அருமை கூட்டல் உயிர் அதாவது அருமையான உயிர் அர்த்தம் திரும்ப இங்கே என்பு வந்திருக்குங்களா இந்த இடத்துல என்பு வந்து எல் இங்கே வந்து உடம்புன்ற பொருளை வந்திருக்குங்க என்புனா எலும்பு தான் ஆனால் இந்த திருக்குறளில் என்பு என்பது உடம்பு ஆறு உயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு உயிருக்கும் உடம்புக்கும் என்ன தொடர்பு இருக்கோ அதே தான் அன்புக்கும் வாழ்க்கை நெறிக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு அன்போடு இய்ந்த வழக்கு என்ப ஆறுயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு அன்போடு இயைந்தனா அன்போடு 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 இயைந்த வழக்கு என்ப அப்படின்னா அன்பு வாழ் வாழ்க்கை நெறி வந்து அன்போடு இணைக்கப்பட்டிருக்கு உயிர் வந்து உடம்போடு இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஓகேவா பொருள் பாருங்கள் உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதனை போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்திருக்கிறது ஓகேவா நெக்ஸ்ட் திருக்குறள் அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு அன்பு ஈனும் ஈனும்னா தரும் அப்படி இதை நம்ம போன திருக்குள்ளே நிறைய பார்த்துருக்கோம் ஈனும்னா தரும் அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அன்பு ஆர்வத்தை கொடுக்குமா தரும் அன்பு என்னத்தை தரும் விருப்பத்தை தரும் ஓகேங்களா அந்த விருப்பம் என்ன தரும்னா அது ஈனும்னா அது என்ன தரும்னா விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் நண்புனா இங்கே நட்பு ஓகேவா நட்பு என்னும் பெரும் சிறப்பை சிறப்புனா பெரும் சிறப்பை தரும் ஓகேவா அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அப்படின்னா அன்பு வந்து என்னத்தை தரும் ஆர்வம் தரும் ஆர்வம் என்ன தரும் அப்படின்னா அதாவது ஆர்வம்னா இங்கே விருப்பம் விருப்பம் என்ன தரும்னா நட் அன்பு என்கின்ற பெருஞ்சிறப்பை தரும் ஓகேவா அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு நாடா சிறப்பு பொருள் பாருங்க அன்பு விருப்பத்தை தரும் அன்பு விருப்பத்தை தரும் விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பை தரும் ஓகேவா நெக்ஸ்ட் இருக்குள் பாருங்க அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு இங்க வையகம்னா உல உலகம் என்பன என்பார்கள் அன்புற்று அமர்ந்த வழக்கு வழக்கு நம்ம மேலே பார்த்தோம்ல வாழ்க்கை நெறி அன்புற்று அமர்ந்த வாழ்க்கை வழக்கு அப்படின்னா அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறி என்ன கொடுக்கும் அப்படின்னா வையகத்தாருல இருக்கவங்களுக்கெல்லாம் இன்பம்ன்ற பெருஞ்சிறப்பை தரும் மகிழ்ச்சியுடையவர்ன்ற பெருஞ்சிறப்பை தரும்னு சொல்றாரு அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அதாவது அன்போடு வா அமர்ந்த வழக்குன்னா அன்போடு வாழ்கிற வாழ்க்கை நெறி வந்து வையகத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் இன்பம் அப்படின்ற அதாவது மகிழ்ச்சின்ற ஒரு சிறப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு பொருள் பாருங்க அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவர் சொல்றாரு அன்போடு அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் அன்போடு வாழ்க்கை நடத்தவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இன்பம் மகிழ்ச்சி இந்த சொல்றாரு நெக்ஸ்ட் திருக்குறள் அறத்திற்கு அன்பு சார்பு என்ப அரியார் மரத்திற்கும் அக்தே துணை அறத்திற்கே அன்பு சார்பு என்பர் அரியார் அதாவது அற அறம் செய்கிறது அன் அறம் செய்கிறதுக்கு தான் அன்பு தேவை அப்படின்னு சொல்லுவாங்க யார் அறியாதவங்க ஆனால் மரத்திற்கும் அதுதான் துணை அப்படின்னு சொல்கிறாரு இங்கே மரம்ன்றது வீரம் கருணை ரெண்டுக்குமே ஆனால் அடிப்படை வந்து அன்பு வேணும் அப்படின்றாரு சொல்கிறாருங்க வீரத்துக்கும் அன்பு தான் அடிப்படை அப்படின்னு சொல்கிறாரு அறத்திற்கே அன்பு சார் என்ப அறியா மரத்திற்கும் அதே துணை அன்பு நான் இந்த திருக்குள் பாருங்கள் எளிமையாக பொருள் விளம்பாங்கிற மாதிரி தான் இருக்கும் அறத்திற்கே அன்பு அறத்தோட தொடர்புடைய தான் அன்புன்னு சொல் அன் அன்பு அப்படின்னு சொல்லுவாங்க யார் அறியார் அறியாதவர் ஆனால் மரத்திற்கும் அக்தே துணை அப்படின்னு சொல்கிறாரு அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவர் அறியாதவர் வீரத்திற்கும் அன்புதான் துணை அப்படின்னு சொல்கிறாருங்க ஓகேவா நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் என்பில் அது அப்படின்னா எலும்பு இல்லாதது ஓகேங்களா அன்பு இல்லாததுன்னா அன்பு இல்லாதது இல்லாததுன்னு அர்த்தம் எலும்பு இல்லாதது அன்பு இல்லாததுனா அன்பு இல்லாத உயிர்கள் ஓகேவா என்பில் அதனை எலும்பு இல்லாத உயிர்கள் புழுலாம் வெயிலில் போட்டால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படும் இல்லைங்களா வருத்தி அது அழியும் போல்லைங்களா அது மாதிரி என்பில் அதனை வெயில் போல காயுமேனா எலும்பில்லாத உயிர்கள் வெயில் வந்து வருத்தி அளிக்குமா அது போல அன்பு அறம் அதாவது அன்பு இல்லாதவங்களை அறம் வந்து வருத்தி அளிக்கும் அப்படின்னு சொல்றாரு என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் எலும்பில்லாத உயிர்களை வெயில் வந்து வாட்டி வதைப்பது போல அன்பு இல்லாதவர்களை அறம் வருத்தி அளிக்கும் அப்படின்னு சொல்றாரு ஓகேவா பொருள் பாருங்க எலும்பில்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும் ஓகேவா நெக்ஸ்ட் பாருங்க அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வண்பன் வற்றல் மரம் தளித்தற்று தற்று அன்பகத்து இல்லா அப்படியே பாருங்க பிரிச்சுக்கோங்க அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா அன்பு உள்ளத்தில் அகம்னா உள்ளம் உள்ளத்தில் இல்லாத அப்படின்ற பொருள் அவங்களோட உயிர் வாழ்க்கை எப்படி இருக்குன்னா வண்பால் கண் கண் அதாவது பாலை நிலத்தில் வண்பால் அப்படின்னா பாலை நிலம் பாலை நிலத்துல வற்றல் மரம் அப்படின்னா வாடிய மரம் தளிர்த்தற்று அப்படின்னா தளிர்த்தது போல ஓகேவா அன்பகத்து இல்லா உயிர் அன்பகத்து உயிர் வாழ்க்கை அன் வன்பால் கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று இப்ப பாலை நிலத்துல இருக்கிற வற்றல் மரம் தளிர்க்காது அது மாதிரி மனசுல அன்பு உள்ளத்துல இல்லாதவங்களோட வாழ்க்கையும் தளிர்க்காது அப்படின்றார் ஓகேவா அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பாக்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று அன்பகத்து இல்லா அன்பு அகத்தில் இல்லா உயிர் வாழ்க்கை அவங்களோட வாழ்க்கை வந்து பாலை வாடிய மரம் தளிர்க்காதது தளிர்க்கா வாழை அங்கே இருக்கிற மரம் எப்படி இருக்கும் அது மாதிரி தான் அவங்க வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு அன்பகத்தில் இல்லா உயிர் இல்லா உயிர் வாழ்க்கை வண்பால்கன் வற்றல் மரம் தளி ஓகேவா பொருள் பாருங்கள் பாலை நிலத்தில் உள்ள வாடி போன மரம் தளிர்க்காது அது போல் நெஞ்சில் அன்பு இல்லாதவர் மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை பண்பால்கண் பற்றல் மரம் தைத்தற்று நெக்ஸ்ட்டு திருக்குறள் புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு புறத்துறுப்பு அப்படின்னா உடல் உறுப்புகள் ஓகேங்களா கை கால் முதல் எல்லா உறுப்புகளும் புறத்துறுப்புன்னு சொல்கிறாரு எவன் செய்யும் அப்படின்னா என்ன பையன் அப்படின்னு இருக்கும் யாக்கைன்னா நம்மளுக்கு தெரியும் உடல் அகத்துருப்பு அகத்துறுப்புனா மனதின் உறுப்பு அன்பு அதாவது அகத்துறுப்புனா இங்க அன்புன்னு அர்த்தம் ஓகேவா அகத்துரு அப்பு மனதின் உறுப்பு அன்பில் அவர்க்கு அதாவது புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அப்படின்னா புறத்துறுப்புகள் எல்லாம் கை கால் இதெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம் ஆனால் அகமும் அகத்துருப்பான அன்பு இல்லாதவங்களுக்குன்னு கேட்குறாரு ஏன்னா அன்பு இல்லாதவங்க எப்படியும் மற்றவங்களுக்காக எதுவும் செய்ய போகிறது எந்த ஹெல்ப்பும் பண்ண போறதில்லை எதுவுமே பண்ண போறதில்லை அப்போ அவங்களுக்கு கை கால் அந்த உட்பலால் என்ன பையன் அப்படின்னு கேட்குறாரு புற துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவருக்கு புறத்ருப்பு எல்லாம் எவன் செய்யும்னா புறத்துருப்பு எல்லாம் இருந்து அதனால அவங்களுக்கு என்ன பையன் உடம்புல அகத்து உறுப்பான அன்பு இல்லைன்னா மீது எந்த உறுப்பு இருந்து என்ன பயன் அப்படின்னு கேட்குறாரு பொருள் பாருங்கள் நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன் அப்படின்னு கேட்குறாங்க நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்கள் அன்பின் வலியது உயிர்நிலை அது இல்லாருக்கு இன்பு தோல் போர்த்த உடம்பு அன்பின் வலியது உயிர்நிலை அதாவது ஒரு உடம்பில் உயிர் அன்பு இருந்தால் தான் அவங்க உயிரோடு இருப்பதற்கு ஒரு அடையாளம் அதுவே இல்லை அப்படின்னா அவங்க ஒரு எலும்பு தோளால் போர்த்த ஒரு உடம்பு மட்டும்தான் அங்கே உயிருன்றது இருக்காதுன்னு சொல்கிறார் அன்பு தான் உயிருன்றவருங்க அன்பு இல்லைன்னா உயிர் இல்லாத ஒரு உடம்பு அப்படின்னு அர்த்தம் ஓகேவா அன்பு தான் உயிர் அன்பு இல்லை அப்படின்னா அது ஒரு எலும்பு போர்த்தன ஒரு உடம்பு தான் அங்கே உயிர் இருக்காது அவ்வளோதான் மீனிங் ஓகேவா அன்பின் வலியது உயிர்நிலை ஓகேவா அது எல்லாருக்கு எண்பு தோல் போர்த்த உடம்பு ஓகேவா இங்கே பொருள் பாருங்கள் அன்பு செய்வது தான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம் அன்பு இல்லாதவர் உடல் வெறும் தோளால் மூடப்பட்ட எலும்பு தான் அங்கு உயிர் இல்லை ஓகேவா அன்பின் வலியது உயிர்நிலை அஃதுல்லா இருக்கு எண்பு தோல் பொறுத்த உடம்பு நன்றி